ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம்.
விடுதலை பயணம் அதிகாரம் இருபது, இறைவசனங்கள் ஐந்து மற்றும் ஆறு. என்னை புறக்கணிக்கும் மூதாதையரின் பாவங்களை பிள்ளைகள் மேல் மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் தண்டித்து தீர்ப்பேன். மாறாக என் மீது அன்பு கூர்ந்து என் விதிமுறைகளை கடைபிடிப்போருக்கு ஆயிரம் தலைமுறைக்கும் பேரன்பு காட்டுவேன்.
ஜெபம். எங்களை கண்ணின் மணி போல காக்கும் இறைவா, இன்று உம்மோடு இந்த ஜெப வேளையில் பங்கு கொள்ள எங்களுக்கு அருளை தந்தீரே, அதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். இந்த நாள் முழுவதும் உம்முடைய கிருபையால் நிரம்ப வேண்டும். ஆண்டவரே, நீர் எங்களோடு இருக்கும் பொழுது எந்த தீங்கிற்கும் நாங்கள் அஞ்ச வேண்டாம். ஆனால் நீர் தூயவர். உம்முடைய தூய ஆவி எங்களுக்குள் குடிக்கொள்ள நாங்களும் தூய்மையாய் இருக்க வேண்டுமல்லவா? எங்கள் உடல் உம்முடைய ஆலயம் என்பதை நாங்கள் மறந்து விடுகின்றோம். எங்கள் உள்ளத்தில் நீர் குடிக்கொள்ள விரும்பினாலும் நாங்கள் எங்கள் தீமையான எண்ணங்களாலும் வாழ்க்கை முறையினாலும் எங்கள் இதய கதவை தாழிட்டு விடுகின்றோம். நீர் எங்கள் இதய வாசலில் நின்று கொண்டிருக்கிறீர். ஆனால் எங்கள் இதயத்தில் உமக்கு இடமில்லை. காரணம், பலவிதமான உலகமயமான போராட்டம், சண்டை சச்சரவுகள். இன்று பல குடும்பத்தில் பெரிய போராட்டமே இந்த மண்ணுலக செல்வத்தை குறித்துதான். ஆண்டவரே, சொத்து தகராறுகளால் பல குடும்பங்கள் சிதைந்து உள்ளது. பெற்றோர்கள் பலர் தம் பிள்ளைகளால் நொறுக்கப்படுகிறார்கள். சகோதர சகோதரிகள் விரோதிகளாக மாறிவிடுகிறார்கள். அதன் விளைவாய் போட்டி, பொறாமை, வஞ்சகம் பிறக்கின்றது. சில சமயம் உயிரெடுக்கும் அளவிற்கு வஞ்சகர்களாய் மாறுகிறார்கள். இந்த செல்வங்கள் அனைத்தும் இவ்வுலகை சார்ந்தவை. இவை நிரந்தரமல்ல என்பதையும் உறவின் மேன்மையையும் நாங்கள் உணர வேண்டும். ஆபிராம் தன் சகோதரன் லோத்துவிடம் நேர்மையாக இருந்தார். அதன் விளைவு கடல் மணலைப் போல செல்வ செழிப்பான ஆசிர்வாதம். ஆபிராமைப் போல நேரிய உள்ளத்தை நாங்களும் பெற வேண்டும்.
ஒரு நிமிடம் நம் கண்களை மூடி சிந்திப்போம். யாருக்காவது தீங்கு இழைத்து உள்ளோமா என்று, பிறர் உடைமையை கைப்பற்றி உள்ளோமா என்று உங்கள் அன்பு நேசர் உங்களிடம் கேட்கின்றார். மகனே, மகளே, நான் உனக்காகப்பட்ட பாடுகளை பார். என் நேர்மையான உள்ளத்துக்கு எனக்கு கிடைத்தது சிலுவை சாவு. நீயும் அப்படி ஒரு தீர்ப்பை உன் சகோதர சகோதரிக்கு தரப்போகிறாயா? சரிசமமாக பகிர்ந்து வாழ மாட்டாயா? என் பாடுகளை பார்த்து மனம் மாற மாட்டாயா என்று. அப்பா பிதாவே, இந்த ஜெப வேளையில் ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒப்பு கொடுக்கின்றோம். தமக்கு சேர வேண்டியதை இழந்து மன உளைச்சலில் தவிக்கும் மக்களை கண்ணோக்கி பாரும். நீர் தாமே அவர்கள் வலப்புறம் இருந்து அவர்களுக்கு நீதியை தாரும். உம்மை துன்பப்படுத்தின சவுலை மனம் மாற்றினவரே, இதோ பிறரின் உடைமையை கைப்பற்றியுள்ளவர்களுக்கு ஒரு ஆழ்ந்த மனமாற்றத்தை தாரும். எங்கள் பாவ கறைகள் எங்கள் பிள்ளைகள் மீதும் அவர்கள் தலைமுறை மீதும் விழாமல் இருக்க உம் அன்பு விதிகளுக்கு உட்பட்டு ஆயிரம் தலைமுறை உம் அன்பில் வாழ எங்களுக்கு உம் அருள் தாரும். ஆமீன்.